Dhinam oru vasanam. யோபு பதிமூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன், ஆனாலும் என் வழிகளை அவருக்கு முன்பாக ரூபகாரம் பண்ணுவேன். விளக்கம்: நான் தேவனுக்காகவும் அவருடைய நோக்கத்திற்காகவும் வாழ்கின்றேன் என்று சொல்ல இயன்ற மனிதன் மேல் எத்தனை துன்ப புயல்கள் வீசினாலும் அவர் தன் வாழ்வை அவசியமற்றதாகவோ அர்த்தமற்றதாகவோ உணரமாட்டான். ஏனென்றால் தேவனுக்காக வாழ்கின்ற மனிதன் எத்தனை தான் சோதனை நெருக்கங்களை சந்தித்து உடைந்து நின்றாலும் தேவன் ஏதோ ஒரு மேன்மையான காரணத்திற்காகவே இன்றும் என்னை உயிரோடு வைத்திருக்கின்றார் என்று நிச்சயமாக நம்புவான். பணம், பொருள், ஆஸ்தி, அந்தஸ்து, உயர்கல்வி, பதவி, மேன்மை நிலை என நீங்கள் எதிர்பார்த்த எதையும் ஒருவேளை நீங்கள் அடையாமல் போக நேரிடலாம். ஆனால் அதற்காக கவலைப்படாதிருங்கள். ஏனென்றால் இவைகளை அடைய முடியாமல் போனால் கூட உங்கள் வாழ்க்கையை இவைகள் அர்த்தமற்றதாகவோ பிரயோஜனமற்றதாகவோ மாற்றிவிடாது. ஆனால் தேவனுக்காகவும் அவருடைய மேன்மையான நோக்கத்திற்காகவும் வாழ வேண்டும் என்ற தரிசனத்தையும் வாஞ்சையையும் மட்டும் அடையாமல் போய்விடாதிருங்கள். ஏனென்றால் அந்த தரிசனமும் குறிக்கோளும் இல்லாமைதான் வாழ்க்கையை பயனற்றதாக பார்க்கும்படி நம்மை வழிநடத்துகிறது. பணம், பொருளை நீங்கள் இழந்திருக்கலாம், அந்தஸ்து மேன்மைகளை இழந்திருக்கலாம், உயிருக்கு உயிரான உறவுகளை இழந்திருக்கலாம், உங்கள் வாழ்க்கையை பச்சை பசேலாக வைத்திருந்த நல்ல சூழ்நிலைகளை இழந்திருக்கலாம், வாழ்க்கையின் மேல் வைத்திருந்த நம்பிக்கைகளையும் நல்ல நினைவுகளையும் இழந்திருக்கலாம். ஆயினும் இந்த இழப்புகள் உங்களின் வாழ்க்கையை பிரயோ பிரயோஜனமற்றதாகவும் அர்த்தமற்றதாகவும் செய்துவிடாது. தேவ பக்தனாகிய யோபுவின் வாழ்க்கையில் துன்ப புயல் வீசியது. உபத்திரவத்தின் நாட்கள் அவனை பிடித்து கொண்டன. அனைத்து ஆதரவான சூழ்நிலைகளையும் அவன் இழந்தான். யோபுவின் மனைவி அவனை பார்த்து, நீ மரித்து போவதே நல்லது என்று கூறுகின்ற நிலைமை உருவாகியது. ஆயினும் யோபு தான் வாழ்வதில் ஒரு அர்த்தம் இருப்பதாக உணர்ந்தான். தன்னுடைய மன போராட்டங்கள் யாவற்றையும் தேவனிடம் சொல்லி புலம்பிய போதிலும் தேவன் மேல் வைத்திருந்த நம்பிக்கையை அவன் இழந்து போகவில்லை. ஆம், நீங்கள் எதை இழந்தாலும் தேவனுக்காக வாழ வேண்டும் என்ற ஆசையை மட்டும் இழந்து விடாதிருங்கள். தேவனுடைய விருப்பம் நிறைவேறும் விதமாகவும் தேவ நோக்கம் நிறைவேறும் விதமாகவும் வாழ வேண்டும் என்ற இலக்கினை மட்டும் இழந்து விடாதிருங்கள். ஜெபம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் உண்மையின் பாதையில் நடந்து உம்மால் வரும் வெற்றியை பெற்றுக்கொள்ள கிருபை பாராட்டும். ஆமீன்.